மோடிக்கு எதிராக மிக கடுமையான அஸ்திரத்தை பயன்படுத்தி இருக்கிறார் மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் செல்வி மமதா பானர்ஜி. அவர் மட்டுமல்ல, இந்த இந்த யுத்தத்தில் ஸ்டாலின் அவர்களோடு, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு இணைந்து பயணிப்பதற்கான ஒரு அச்சாகவும் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. மோடி கொண்டு வந்திருக்கக்கூடிய மூன்று சட்ட திருத்தங்களையும் நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். அந்த சட்ட திருத்தங்களை வாபஸ் வாங்க வேண்டும். இது எங்களின் மீது நடத்தக்கூடிய மிகப்பெரிய தாக்குதல், நீதித்துறைக்கு மிகப்பெரிய ஆபத்து என உச்சநீதிமன்றத்தையும் இந்த நேரத்தில் நாம் காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது என ஒரு கடுமையான ஒரு லெட்டர் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. மோடி உச்சநீதிமன்றத்தை வேட்டையாட நினைப்பதனுடைய பின்னணி என்ன? உச்சநீதிமன்றம் விழித்து கொள்ளுமா? மாநிலங்கள் ஏன் இன்றைக்கு மிக கடுமையாக குரல் கொடுக்கிறது? மமதாவினுடைய இந்த கடிதம் என்பது மிக முக்கியமான அரசியல் பிரச்சனையாக, பூதாகரமாக மாறுவதற்கு காரணம் என்ன? பாஜகவினுடைய திட்டம் தான் என்ன என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. உச்சநீதிமன்றத்தை எப்படியாவது தங்களுடைய அதிகாரத்துக்கு கீழே கொண்டு வரணும் என்று மோடி முதல் முறை ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்தே ஒரு திட்டம் இருக்கிறது. ஆக்சுவலா மோடி அப்படின்னு நம்ம சொல்றதை விட ஆர்எஸ்எஸ்க்கு அந்த எண்ணம் உண்டு. நீதித்துறை ஏற்கனவே டு அன் எக்ஸ்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீதித்துறை வந்து ஒரு எல்லாருக்குமான பிரதிநிதித்துவத்தை இன்னைக்கு வரைக்கும் கொடுத்ததில்லை அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். கடந்த சுதந்திரம் கிடைத்து எழுபத்தி ஏழு ஆண்டுகளை நம்ம கடந்துட்டோமா? எண்பதாவது ஆண்டை நோக்கி பயணிக்கிறோமா? இன்னைக்கு வரைக்கும் இந்த நாட்டில் ஒரு பழங்குடியினர் கூட உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இதுவரை உட்கார்ந்ததில்லை என்பதுதான் இந்த நாட்டினுடைய நிலையாக இருக்கிறது. I'm speaking reality. இன்றைக்கு வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் எழுபத்தி ஏழு ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு பெண் நீதிபதி கூட உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக, the chief justice of இந்தியாவாக வந்ததில்லை. எல்லாருக்கான பிரதிநிதித்துவம் வந்ததே இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பிறகுதான் அதாவது பிற்படுத்தப்பட்ட ஒருவர் உள்ள அங்கே போய் ஜட்ஜ் ஆகிறாரு. அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழங்குடியினர் இன்னமும் போல அப்படின்னுட்டு பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுடைய பிரதிநிதித்துவம் என்பது விரல் விட்டு எண்ணக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இத்தனை ஆண்டு காலமாக வந்த இன்னைக்கு இருக்கிறவங்க நம்ம பேசல, இத்தனை வருஷமா அது அப்படிதான் இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல நேரங்களில் அது பாபர் மசூதியாக இருக்கலாம், த்ரீ செவன்ட்டியாக இருக்கலாம், பலதுக்கு இவர்களுக்கான இடியினுடைய கொடுஞ்சட்டங்களாகலாம் எல்லாத்துக்கும் உச்சநீதிமன்றம் ஒரு ஸ்டாம்பை கொடுத்து எடுத்துட்டு போங்கன்னு தான் சொல்லிருச்சு. ஆனா பல நேரங்களில் கேள்வி கேட்குது இல்லை, அதுவே மோடிக்கும் பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் உச்சநீதிமன்றம்னு ஒன்று இருந்தா தானே கேள்வி கேட்கும், அதையே காலி பண்ணிட்டா என்னங்கிற இடத்துக்கு அவர்கள் வருகிறார்கள். இப்போ ரொம்ப ரொம்ப சமீபத்திய உதாரணம், சண்டிகர் தேர்தலில் இவங்க பண்ண அட்டுழியத்தை எலெக்ஷனையே மாற்றி வெற்றியாளரையே justice chief justice of India Chandrachud அறிவித்ததை பார்த்தோம். அதே போல எலக்டோரல் பாண்டு மொத்தமும் செல்லாதுன்னு ஒத்தையா ஐந்து நீதிபதிகளும் ஒரே குரலில் ஒரு தீர்ப்பை கொடுத்தார்கள்.
டிமானிட்டைசேஷன் விவகாரம் அஃப்கோர்ஸ் அது நான்கு நீதிபதிகள் சரின்னு சொன்னாலும் ஜஸ்டிஸ் நாகரத்னாவினுடைய ஒரு டிசன்ட் தீர்ப்பு போதும் அது வரலாற்றில் தனக்கான இடத்தை பதித்திருக்கிறது. இந்த அரசின் மீதான மிக கடுமையான விமர்சன பார்வையாக அது இருக்கிறது. டெல்லியினுடைய ஸ்டேட்டஸ் யாருக்கு அதிகாரம் அதிகம் அப்படின்னும் போது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்குன்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது, கான்ஸ்டியூஷன் பேஸ்ட் ஜட்ஜ்மெண்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய குழு என்பது சார்புத்தன்மைகள் அற்றதாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு மிகச்சிறப்பான தீர்ப்பு. நம்ம அதெல்லாம் சர்வசாதாரணமாக கடந்து போயிட முடியாது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இவ்வளவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கிறதுனால. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீட்டில் ஓபிசிஸ்க்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்வது டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ், அது பலரும் தொடுத்த வழக்கினுடைய காரணமாக அதை உறுதி செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இதை தாண்டி இடபிள்யூஎஸ் சரின்னதெல்லாம் நமக்கு பிரச்சனைக்குரியது அல்லது மாற்று கருத்து கொண்டது, விவாதத்துக்குரியது. த்ரீ செவன்டி அப்ராகேஷனே அவங்க பல விஷயங்களை எப்படி கன் ரீகன்சிடர் பண்ண வேண்டியிருக்கு அது அப்படிங்கிறதெல்லாம் தனி விவாதம் அப்படிங்கிறத நம்ம ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ வருவோம். இதனால என்ன பண்றாங்கன்னா ஒட்டுமொத்தமாக சட்டங்களே என்ன, அதாவது இன்னைக்கு ஜட்ஜஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட்டை நோக்கி போகக்கூடியவர்கள் தான் இருப்பாங்க. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் அப்படிங்கிறதான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனவங்களா இருக்கும். எல்லா கோர்ட்ஸ்லையும் வெவ்வேறு இடத்துல இருக்காங்க, அப்படிதான் மெஜாரிட்டியாக இருக்கும். ரொம்ப இளைஞர்களாக இளம் வயதில் இருக்கக்கூடியவர்கள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸில் இருப்பாங்க. இவங்க அத்தனை பேருக்கும் என்ன படிச்சிருப்பாங்க? Indian penal code I P C, C R P C குற்றவியல் த தன் நடைமுறை சட்டம் இருக்கு இல்லையா, அது எவிடன்ஸ் ஆக்ட் இந்திய சாட்சியல் சட்டம், அதெல்லாம் படிச்சிருக்காங்க இல்லையா. இது அத்தனையும் மாற்றி இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி என்னங்க மாற்றினா இது அத்தனையும் அடியோடு மாறுகிறது. இதுக்கு பதிலாக பாரதிய நியாய சம்ஹிதா, பாரதிய நியாய சுரக்கு, இது அந்த மாதிரி சமஸ்கிருதத்தில் வளைச்சு வளைச்சு பேராக வச்சு அவை அந்த சட்டத்தை அமித்ஷா கொண்டு வந்து பார்லிமெண்ட்ல வச்சு அந்த சட்டங்கள் எல்லாம் கையெழுத்தாகி குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டு வந்துருச்சு. எப்போ நடந்தது அப்படின்னா எதிர்கட்சி தலைவர்கள் நூற்றம்பது பேரை கொத்தா சஸ்பெண்ட் பண்ணிட்டு விவாதமே இல்லாமல் நிறைவேறிய சட்டமாக அது இருக்கிறது. இந்த நாட்டினுடைய என்டையர் ஜுடிஷியல் சிஸ்டத்தையே தலைகீழாக புரட்டக்கூடிய, காலி செய்யக்கூடிய ஒரு சட்டத்தை எந்த தைரியத்தில் நீங்கள் இப்படி பயன்படுத்துவீங்க, உங்களுக்கு எங்கிருந்து இந்த அதிகாரம் வந்தது என்கிற கேள்வியை நாம் முன்வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ அந்த இடத்துக்கு தான் நம்ம நகர்றோம். மம்தா பானர்ஜி அவர்களுடைய கடிதத்துக்கு இப்போ நம்ம வருவோம். ரெஸ்பெக்டட் பிரைம் மினிஸ்டர், மிகப்பெரிய பிரச்சனையை, ரொம்ப முக்கியமான விஷயத்துக்காக நான் அந்த கடிதத்தை எழுதுறேன். பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய சாட்சி அபியான் அதிநியம், அதே போல பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா, இந்த மூன்று விஷயங்களும் ஒரு கொண்டு வருவது அப்படின்ற இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. இது இம்ப்ளிமெண்ட் பண்ணுவது என்பது மிக மிக அபாயகரமானது. உங்களுக்கு நான் ஒன்னே ஒன்று ஞாபகப்படுத்தினா, கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி இந்த சட்டம் நீங்க உங்க கவர்மெண்ட் வெளியில போறதுக்கான காலகட்டத்தில் அவசர அவசரமாக இந்த சட்டத்தை கொண்டு வந்தீர்கள். No debate, absolutely no debate. அது சரியா தவறா, லா ஏற்கனவே படிச்ச ஜட்ஜஸ் இருப்பாங்க, அவங்கள கேட்டீங்களா, அட்வொகேட்ஸை கேட்டீங்களா, எதிர்கட்சியினுடைய கருத்தை கேட்டீங்களா, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாமினேட்டட் மெம்பர்ஸாக இருப்பாங்க. பார்லிமெண்ட்ரியில் பல குழுக்கள் இருக்கும், நிலைக்குழுக்கள் இருக்கும். அங்கே விவாதத்துக்கு கொண்டு போகப்பட்டதா? கூட்டு பார்லிமெண்ட்ரி சிட்டிங் உட்காந்தீங்களா? லோக்சபாவில் நடந்துச்சா? ராஜ்யசபாவில் நடந்துச்சா? எதுவுமே நடக்கலை. நான் கொண்டு வர்றதா சட்டம்னு நீங்கள் நீங்கள் மட்டும் உள்ளே உட்காந்துக்கிட்டு, பிஜேபிக்காரங்க மட்டும் உள்ளே உட்காந்துக்கிட்டு அத்தனை பேரையும் சஸ்பெண்ட் பண்ணி தூக்கி வெளியில் போட்டுட்டு இதுதான் சட்டம்னு நீங்கள் பாஸ் பண்ணீங்க இந்த பில்லை. அந்த நாள் கிட்டத்தட்ட நூற்று நாற்பத்தாறு எம்பிக்கள் எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்களை சஸ்பெண்ட் பண்ணி பார்லிமெண்ட்டை விட்ட தூக்கி வெளியே போட்டுட்டு நீங்கள் இதை பண்ணியிருக்கிறீங்க. இது அத்தாரிட்டேரியன், இதை ஒரு சர்வாதிகார போக்குங்கிறத தாண்டி இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் மீது நடந்திருக்கக்கூடிய ஒரு கொடுமையான ஒரு நாளாக நாம் அதை டார்க் ஹவராக பார்க்க வேண்டியிருக்கிறது. இதை நீங்க உடனடியாக மறுசீராய்வுக்கு உட்படுத்த வேண்டும். நான் உங்களை இந்த நேரத்தில் இது எதற்கு துரிதமாக உங்ககிட்ட இந்த நேரத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா, இம்ப்ளிமெண்டேஷன் டேட்டுங்கிறது இமீடியட்டாக இருக்கிறது. மொதல் விஷயம், இது எத்திக்கலாக நியாயமான ஒரு இதாக இல்லை. சட்டத்துக்கு உட்பட்டு என்பதை தாண்டி நீங்க பேசுறீங்க இல்லையா தர்மம்னு, தர்மப்படி இது கிடையாது. ரெண்டாவது ப்ராக்டிக்கல், இயல்பாக இதுல பல பிரச்சனை இருக்கு. அதனால இது ரெண்டு காரணத்துக்காகவும் நீங்கள் இதை நிறுத்தி வைக்க வேண்டும். எத்திக்கலி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல வரேன். லெஜிஸ்லேட்டிவ் நீங்கள் இது பண்றதுக்கு முன்னாடி before the newly elected parliament for fresh deliberation and sec scrutiny, எந்த சட்டங்கள் அடிப்படையில் போகக்கூடிய அரசு அவசர அவசரமாக துரித கதியில் இயற்றினால் அதை புதிதாக வரக்கூடிய அரசு திரும்ப எடுத்து மறுசீராய்வுக்கு உட்படுத்தி விரிவான விவாதத்துக்கு உட்படுத்தி அதில் எல்லாம், ஏன்னா அவசர கதியில் பண்ணது அதில் செல்லுபடி ஆகுமா, என்னென்ன திருத்தங்கள் பண்ணலாங்கிறதெல்லாம் உள்ள பேசியாக வேண்டிய தேவை இருக்கிறது. அதுக்குள்ள நீங்க கொண்டு வரணும். அவசர அவசரமாக நிறுத்தினதை பொது வெள்ளிக்கையை கூட நீங்க கொண்டு வரக்கிறதுல ரொம்ப தாமதப்படுத்துனீங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. பார்லிமெண்ட் ரிவ்யூவை கொண்டு வந்தாதான் டிரான்ஸ்பரன்சி என்பது இன்னும் கூடுதலாக இருக்கும். அதே போல புதிதாக மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கக்கூடியவர்களுக்கு இதுல அவங்களுடைய கருத்தை பதிவு செய்யாமல், எதிர்கட்சிகளுடைய கருத்தை பதிவு செய்யாமல் இருப்பதே ஜனநாயக விரோதம் அப்படின்னு நான் பார்க்குறேன். அதனால பப்ளிக்கு இந்த சட்டத்தின் மேல முதல்ல நம்பிக்கை வரணும்னா எல்லாருடைய குரலும் நீங்க பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே முதல்ல கேட்கணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இந்த லெஜிஸ்லேட்டிவ் அட்டம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ரஸிவ் ரியாக்ஷனரி அப்படின்லாம் நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு கடிதம் எழுதியிருக்கேன். ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாக்கு நான் கடிதம் எழுதியிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக என்னென்ன ப்ராக்டிக்கலி ப்ராப்ளம் இருக்குது, இந்த நாட்டினுடைய அடிப்படை குற்றவியல் சட்டங்கள் மொத்தமாக மாறுபடும் பொழுது பெரிய அளவுக்கு அது வந்து இதில் இம்பேக்ட் ஆகும் என்பதையெல்லாம் நான் சுட்டி காட்டி கடிதம் எழுதியிருக்கிறேன். ஆனாலும் கூட இந்த நியூ பில்ஸை வந்து நீங்கள் புதுசாக கொண்டு வரது வச்சு ஃப்ரெஷ்ஷாக வைங்க, எல்லாம் டேபிள் பண்ணுங்க, விவாதம் டீட்டெயிலாக ஆரோக்கியமாக நடக்க வேண்டும் அப்படின்னுட்டு ஒட்டுமொத்தமாக இந்த சப்ஜெக்டையே ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலி என்னென்ன பிரச்சனைகள்னும் போது லோயர் கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதிபதிகளில் தொடங்கி உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வரை நீதிபதிகள், இது ஒரு பக்கம். வழக்கறிஞர்கள் இங்கே தொடக்க நிலையில் இருக்கக்கூடிய district sessions, civil city city civil court இங்கே ஆரம்பித்து ஒரு ஒரு முன்சீஃப் கோர்ட்டில் தொடங்கி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஜட்ஜு வக்கீலெல்லாம் திரும்ப படிக்கணும். அவங்களுடைய ஜூனியர்ஸ், அஃப்கோர்ஸ் அவங்களும் வக்கீல்கள் தான், ஜூனியர்ஸ் எல்லாம் திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து. அதை விட மிக முக்கியம், போலீஸ்காரங்கெல்லாம் இப்போ புதுசாக எஃப்ஐஆர் பண்ணணும். ஜூலை ஒன்றுலேருந்து செக்ஷனை மாற்றி போட்டால் எஃப்ஐஆர் செல்லாது, ரிலீஸ் பண்ணிடலாம். வெறும் ஒரு எண்ணை மாற்றி போட்டதுக்கு, ஒரு சப்செக்ஷனை மாற்றி போட்டதுக்கெல்லாம் எஃப்ஐஆர் காலி ஆகுங்கிறது. டிஃபென்ஸு கோர்ட்டில் வாத பிரதிவாதம் போகும்போது அடிப்படையில் என்ன பார்ப்பாங்கன்னா, எஃப்ஐஆரில் தப்பு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ரிலீஸ் பண்ணிடலாம். அது எவ்வளவு நாளும் உங்களால் ரிலீஸ் பண்ணி பிடிச்சி தூக்கிட்டு வந்துடுறதுக்கான ஸ்பேஸ் இருக்குங்கிறத நம்ம கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது இது ப்ராக்டிக்கலி இத்தனை பேருக்கு நீங்கள் எப்படி ட்ரைனிங் கொடுப்பீங்க, எவ்வளோ புதுசாக படிப்பாங்க? இதை கூட ஒரு பக்கம் வைங்க. சட்டப்படிப்பு இருக்குது, சிலர் வந்து ஐந்து வருஷம் கோர்ஸ் படிப்பாங்க, மூணு வருஷம் கோர்ஸ் படிப்பாங்க. இல்லை ஃபைனல் இயரில் போகிறது யாரோ ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க போன ரெண்டு வருஷம் அல்லது நாலு வருஷம் ஐபிசி சிஆர்பிசி இதுன்னு படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு செக்ஷனே செக்ஷன் பேர் தான் சொல்லுவாங்க. இந்த குற்றத்துக்கு இந்த section, section three nought two, section three twenty, section four twenty, இப்படி செக்ஷன் சொல்லி தான் பழக்கம். அவங்க நாலு வருஷம் ஒன்று படிச்சுட்டு இப்போ கடைசி வருஷத்துக்கு நீங்கள் அவங்களுக்கு புக்கும் மாற்றலை, எதுவும் மாற்றலை, பழைய சிலபஸில் படிச்சுட்டு வந்து வாதாடுறதுக்கு கோர்ட்டுக்கு வந்தாங்கன்னா மொத்தத்தையும் புதுசாக படிக்கணும். இதுக்கான ஸ்பேஸ் எங்கே இருக்குது, இதுக்கான வழிமுறை எங்கே இருக்குது, இதுக்கு எல்லாருக்குமான ஒரு கல்லூரியில் கல்வி நிலையத்தில் இங்கே வச்சு கொடுக்குறதோ ஸ்பேஸை வெளியில் வந்த பிறகு எல்லாருக்கும் அதுக்கான வாய்ப்பு இருக்குமா, ஒருத்தவங்க எப்படி ப்ராக்டிஸ் பண்ண முடியுது, அத்தனையும் ஒரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டியாக இருக்குது. ஒரே நாளில் தீர்ப்பு எழுதும்போது ஒரு பழைய வழக்கும் புது வழக்கும் வரும், சில பல நேரங்களில் வரும். மொதல் இதில் அதே குற்றத்துக்கு வேற ஒரு செக்ஷனை போட்டுட்டு ரெண்டாவது இதுக்கு இன்னொரு செக்ஷனை போட்டு ஜட்ஜ்மெண்ட் எழுதணும் அப்படின்னா நீதிபதிகளுடைய நிலை என்னவாக போகுது? அதில் அங்கே ஸ்டெனோஸாக ஒர்க் பண்ணுறவங்கள தொடங்கி அத்தனை பேருக்கும் இது பெரும் பிரச்சனை. அதை விட முக்கியம், வழக்குகள் தேங்கி இருக்கக்கூடிய வழக்குகளில் எல்லாம் பல ஊடாட்டங்களை இது கொண்டு வந்து மிகப்பெரிய கான்ஸ்டிடியூஷனல் மெஷினரி பிரேக் டவுனையே, ஜுடிஷியல் மெஷினரி பிரேக் டவுனையே செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இதை அனுமதிக்கக்கூடாது என்பது செல்வி மம்தா பானர்ஜி அவர்களுடைய விஷயமாக இருக்கிறது. அதை விட மிக முக்கியமானது நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது, law and order is a state subject. மாநிலங்கள் தான் சட்ட ஒழுங்கிற்கு அடிப்படையான பொறுப்பு. எனவே நாங்கள் எங்களுடைய கன்சென்ஸை நீங்கள் கேட்கணும். ஒவ்வொரு மாநில அரசுகளிடமும் கருத்து கேட்டீர்களா இதை கொண்டு வருவதற்கு, மாற்றுவதற்கு? இதை நான் அமல்படுத்த போகிறது நாங்கள் தானே. நீங்கள் சட்டத்தை கொண்டு வந்தாலும் சரி, இப்போ நீங்கள் ஏதாச்சும் முதலமைச்சர் விடுங்க, பிரதமருடைய திட்டத்தில் முறைகேடுன்னு கண்டுபிடிச்சு சொல்லிட்டீங்கன்னு வைங்க, பாஜக காரர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பிரதமருடைய திட்டம் தான், ஆனால் அமல்படுத்தக்கூடிய இடத்துல இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் இருக்கிறாங்க. அப்ப ஆளுங்கட்சி, இங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய மாநில ஆளுங்கட்சி தான் தவறு செய்து விட்டது, பிரதமர் நேரடியாக வந்து பார்க்க முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தா நீங்க மேலே உட்காந்து சட்டம் போட்டுருவீங்க, அமல்படுத்தக்கூடிய எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா எங்ககிட்ட கேட்டுட்டு தானே நீங்க பண்ணணும் என்கிற ஒரு வாதத்தை மமதா பானர்ஜி அவர்கள் மாநில சுயாட்சிக்கான, மாநில உரிமைக்கான, மாநிலங்களுடைய உரிமை சார்ந்து அடிப்படையான ஒரு குரலை அவர் எழுப்பியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்கணும். நான் உங்களுக்கு அப்பீல் பண்றேன் ஃபார் டெஃபர்மெண்ட் ஆஃப் இம்ப்ளிமெண்டேஷன், உடனடியாக அதை நீங்க மறுபரிசீலனை பண்ணி மறுசீராய்வுக்கு உட்படுத்தணும். We believe that this postpone postponement will enable a renewed parliamentary review or mandate, reinforce public trust in the legal system and uphold the rule of law in our beloved country. இந்த நாட்டினுடைய மக்களுக்கு சட்டத்தின் மீது நம்பிக்கை வர வேண்டும் என்றால் முதல்ல அந்த சட்டம் ஜனநாயக ரீதியாக கொண்டு வரப்பட்டதாக இருக்க வேண்டும் என்கிற இடத்தை முத்தாய்ப்பாக தொட்டிருக்கிறார் செல்வி மம்தா பானர்ஜி அவர்கள். இப்படியாக இருக்கும் பொழுதுதான் இந்த விஷயத்துக்கு இதற்கு முன்பாகவே நம்முடைய முதலமைச்சர் மிக காட்டமான ஒரு கடிதத்தை உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எழுதியிருந்தார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதில் அவர் குறிப்பாக பேசியிருந்தது, மூன்று சட்டங்கள் குறித்து கருத்து தெரிவிக்க மாநிலங்களுக்கு அவகாசமே கொடுக்கல, மாநிலங்களில் தான் இந்த மூன்று ஆலோசனைகளையும் எங்கள் ஆலோசனையே வாங்காமல் நீங்கள் செய்வீங்க அப்படின்னா சட்ட ஒழுங்கு நிறைவேற்ற இடத்துல நாளைக்கு நாங்கள் தானே வந்து நிற்போம், அப்போ இது ஸ்டேக் ஹோல்டர்ஸை கருத்தில் கொள்ளாமல் நடந்திருக்கிறது என்பது ஜனநாயக விரோதம் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. கூடுதலாக மாநில அரசுக்கு பல சிக்கல்கள் இருக்கிறது இதை அமல்படுத்துவதில், எதிர்க்கட்சிகளின் பங்கேற்பு இல்லாமல் செய்யப்பட்டது என்பதை தாண்டி மாநிலங்களின் இதெல்லாம கொண்டு வந்துட்டு அத்தனை பேரையும் சமஸ்கிருதத்தில் வேறு வைத்திருக்கிறீர்களே, இது ஏற்றுக்கொள்ளத்தக்கதா அல்ல. எங்க எட்டாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளுக்கும் நீங்க இப்போ ஒரே சமமான பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், சான்ஸ்கிரிட்ல பேர் இருக்கக்கூடாதுங்கிறத தாண்டி அடிப்படையில் சட்டத்திலேயே பல பிழைகள் தவறுகள் இருக்கிறது, அதனால உடனடியாக அதை அமலுக்கு கொண்டு வருவதை நிறுத்த வேண்டும் என ஏற்கனவே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியிருந்தார். இப்போ அதனுடைய கூடுதல் குரலாகத்தான் இது வந்திருப்பதாக நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி இதில் தங்களுடைய நிலைப்பாட்டை ப்ராப்ளி அவங்க அடுத்த கட்டமாக இதை எடுத்து கொண்டு போய் நீதிமன்றத்தை நோக்கி நாடுவதற்கான ஸ்பேஸ் இருக்கிறதா என மிகப்பெரிய எதிர்கட்சியாக அவர்களும் இருக்கிறார்கள். நீதித்துறையில் இன்னும் சொல்லப்போனால் இது சோமோட்டோவாக எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இதை வெறுமனே அட்வான்ஸ்மெண்ட்டுன்னு பார்க்க முடியாது. ஏன்னா ப்ராக்டிக்கலி அவ்வளவு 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 பிரச்சனைகள் அது நாளைக்கு சுப்ரீம் கோர்ட் ரெஜிஸ்ட்ரியில் தொடங்கி ஒரு வக்காலத்து ஃபைல் பண்ணக்கூடிய வக்கீலில் தொடங்கி பலருக்கும் அந்த பிரச்சனை என்பது மிக நிச்சயமாக இருக்கிறது. ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் எழுதுகிற ஏட்டையால் தொடங்கி சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வரைக்கும் எல்லாருக்கும் அந்த பிரச்சனை என்பது ப்ராக்டிக்கலி பார்க்க வேண்டும். அதை விட முக்கியமானது, எந்த விதமான அடிப்படை கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டியோடும் இந்த சட்டம் அமல்படுத்துவதற்கு கொண்டு வரப்படவில்லை அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியிருக்கிறது. இப்படி ஒரு கேயாஸ்குள்ள ஒருவேளை நீதிமன்றம் போய் சிக்கினால் அதை பயன்படுத்தி நீதிமன்றம் இந்த குழப்பத்தில் இருக்கும்போது தங்களுக்கு தேவையான வேற பல விஷயங்களை செஞ்சிடலாம் என்கிற எண்ணத்தோடு இது நடக்கிறதா என்கிற கேள்வியை நாம் முன்வைக்க வேண்டிய தேவையும் இந்த நேரத்தில் இருக்கிறது. ஸோ பார்ப்போம் இது எப்படி இவால்வ் ஆகிறது. வெறுமனே இது திரு ஸ்டாலின் மற்றும் திருமிகு மம்தா பானர்ஜி அவர்களோடு நிற்கிறதா? அடுத்தடுத்து இதற்கான குரல்கள் ஒலிக்க தொடங்குகிறதா? சட்ட ரீதியாக இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள்? நீதித்துறை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதெல்லாம் நம்ம வரும் நாட்கள்ல விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.